لبيك اللهم لبيك.
அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் இறைவனுக்கே. உம்ரா டிப்ஸோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. இதோட ஃபர்ஸ்ட் பார்ட் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐகார்டில் இருக்குது, தேவைப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் மிச்சம் இருக்கிற பாயிண்ட்ஸ் எல்லாம் பார்க்கலாம். ஹோட்டல் செக்இன் பண்ண உடனே, அது makkah வா இருந்தாலும் madinah வா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டியது ஹோட்டலோட அந்த விசிட்டிங் கார்டு வாங்கி நம்மளுடைய ஹேண்ட்பேக்லேயோ இல்லை பர்ஸ்லேயோ பத்திரமா வச்சுக்கிறது நல்லது. ஹரம் ஷெரீஃப்லேருந்து ஹோட்டலுக்கு என்னால் தனியாக வந்துட முடியும் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் இருந்தால் கூட சேஃப்டிக்காக இந்த விசிட்டிங் கார்டை கண்டிப்பாக பேக்கில் வைங்க. இது எந்த நேரத்தில் எப்படி தேவைப்படும் நமக்கு தெரியாது. ஹரம் ஷெரீஃபுக்குள்ளேயோ இல்லை ஷாப்பிங் போகும்போதோ இல்லை எங்கேயாவது வெளியில் ஜியாரத்து போகும்போதோ அந்த டைமில் நம்ம இந்த கேங்கை விட்டு பிரிஞ்சு போயிட்டோம் அப்படின்னா இந்த கார்டு வந்து அந்த டைமில் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். நமக்கு அரபிக் லாங்குவேஜும் தெரியாது, ஸோ நம்ம பேசுகிறது அவங்களுக்கு புரியாது. அங்கே இருக்கிற மெஜாரிட்டி ஆஃப் the பீப்புளுக்கு இங்கிலீஷும் தெரியாது. அதனால் மோஸ்ட்லி சைகையில் தான் நம்ம பேசி ஆகணும். அதுக்கு பெட்டர் இந்த கார்டை காமிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க உங்களுக்கு கண்டிப்பாக வழி சொல்லி அனுப்பிச்சி விடுவாங்க. அதே மாதிரி நம்ம ஹேண்ட்பேக்கில் ஒரு 100 ரியால் 200 ரியால் மினிமம் நம்ம பேக்கில் வச்சிருக்கிறது நல்லது. இன்கேஸ் நம்ம வந்த பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டோம், எங்கேயாவது தொலைஞ்சு போயிட்டோம் அப்படிங்கும்போது இந்த hotel card and the minimum local money இது வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதெல்லாம் சேஃப்டி மெஷர்ஸ் தான். அடுத்து சிம் கார்டு. சிம் கார்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபேமிலியில் இப்போ 3-4 பேர் போகிறோம் அப்படின்னா என்ன கேட்டால் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சிம் கார்டு இருந்தால் போதும் அப்படி தான் நான் சொல்லுவேன். லோக்கலில் எங்களுக்குள்ளே கம்யூனிகேட் பண்ணணும் எப்படி பண்ணுறது அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்கிக்கலாம். செலவை குறைக்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு ஃபேமிலிக்கு ஒரு சிம் கார்டு போதும். ஏன்னா மினிமம் பேக்கேஜே ஒரு 50 ரியாலில் தான் இருக்கும். ஸோ 50 ரியால்னா நம்ம ஊர் பணத்துக்கு கணக்கு போட்டு பார்த்துக்கோங்க. சிம் கார்டு நம்ம ஃப்ளைட்டை விட்டு இறங்கி ஜித்தாவில் இறங்கின உடனே நமக்கு கையில் கொடுத்துருவாங்க. நம்ம யாரையும் தேடி போக தேவையில்லை. அந்தந்த சிம் கார்டு கம்பெனிஸே நம்ம வீசா கார்டெல்லாம் அவனே ஸ்கேன் பண்ணி கையில் ஒரு சிம் கார்டை கொடுத்துட்டு போயிடுவான். அதை நம்ம மொபைலில் ஜஸ்ட் போட்ட உடனே அது வந்து ஆக்டிவேட் ஆயிரும். பட் என்னன்னா பேலன்ஸ் இருக்காது. ஸோ நம்மளால் வந்து லோக்கல் காலோ இல்லை இன்டர்நேஷ்னல் காலோ எதுவுமே பேச முடியாது. அங்கங்கே பிளாட்ஃபார்மில் நம்ம ஹோட்டலுக்கு முன்னாடி இருக்கிற பிளாட்ஃபார்ம்லேயே இந்த கம்பெனிஸோட ஸ்டால்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம போய் கேட்டாலே பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் அவனே எடுத்து ஒரு அட்டையை காமிச்சிருவான். அந்த பேக்கேஜில் நமக்கு எது வந்து தேவைப்படுதோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சூஸ் பண்ணி போட்டுக்க வேண்டியதான். இந்த சிம் கார்டு ரீசார்ஜ் பண்ணுறதுல நான் ஒரு பெரிய மடத்தனம் பண்ணேன். அந்த தவிர நீங்கள் பண்ணாதீங்கிறதுக்காக என்ன blunders பண்ணேங்கிற விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். அவன்கிட்ட பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் கேட்ட உடனே ஒரு அட்டையை காமிச்சான். 35 ரியால் 50 ரியால் இந்த மாதிரி வந்து ஒரு பேக்கேஜ் இருக்குது. ஸோ நான் என்ன பண்ணேன், வேகமாக 50 ரியாலை கொடுத்து இந்த மொபைல் நம்பருக்கு ரீசார்ஜ் பண்ணி விடியா அப்படின்னு சொல்லி கொடுத்த உடனே அவனும் ரீசார்ஜ் பண்ணி விட்டான். சரி, வீட்டில் இருக்கவங்களுக்கு ஃபோனை போட்டு இந்த நம்பரை கொடுக்கலாம் அப்படின்னு ஃபோனை போட்டால் அப்போ தான் ஃபோனு போகலங்கிற விஷயமே தெரியுது. என்ன அப்படின்னு கேட்டால் இன்டர்நேஷ்னல் கால் எனேபிள் ஆகலைன்னு கூலாக சொல்கிறான். அவன் சொல்கிறது எனக்கு புரியலை, நான் சொல்கிறது அவனுக்கு புரியலை. கடைசியில் என்னோட 50 ரியால் போச்சு அப்படிங்கிறத மட்டும் நல்லா புரிஞ்சுது. ஸோ நீங்கள் ரீசார்ஜ் பண்ணும்போது இந்தியாவுக்கு பேச முடியுமா இல்லை இன்டர்நேஷ்னல் கால் எனேபிள் ஆயிருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அதே மாதிரி பேக்கேஜ் வாங்கும்போது லோ பேக்கேஜாக வாங்குங்க. ஏன்னா மோஸ்ட்லி நம்ம ஹோட்டல் ரூமில் வந்து தான் ஃபேமிலி கிட்ட பேசுவோம். அதுவும் ஏதாவது ஒரு ஆப் மூலமாக வீடியோ கால் பண்ணி பேசுவோம். அதுக்கு நமக்கு ஹோட்டல் வந்து வைஃபை ஃப்ரீயாகவே கொடுப்பாங்க. அதனால் இதில் டேட்டா கம்மியாக போட்டுட்டு கால்ஸ் வந்து அதிகமாக இருக்கிற பேக்கேஜை சூஸ் பண்ணிக்கோங்க. அதுவும் லோ பேக்கேஜாக சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் hajj service. ரைட்டான hajj service எப்படி சூஸ் பண்ணுறது அப்படின்னா, நான் ஏற்கனவே ஃபர்ஸ்ட் வீடியோவில் சொன்ன மாதிரி டைரக்ட் ஃப்ளைட் ப்ரொவைட் பண்ணுற hajj service இருந்தால் பெட்டர். எந்த சர்வீஸோட ஐட்னரி வந்து உங்களுடைய ட்ராவல் டைமை சேவ் பண்ணுதோ அந்த ஹஜ் சர்வீஸை சூஸ் பண்ணுங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், சில சர்வீஸ் எப்படி இருக்கும்னா, ஃபஸ்ட்டு makkah போயிட்டு அங்கே ஒரு 4 நாள் இருந்துட்டு உம்ராலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா madinah போவோம். அதுக்கு ஒரு நாள் ஆகும். madinah வில் ஒரு 4 நாள் இருந்து ஜியாரத்தெல்லாம் முடிச்சுட்டு திரும்ப makkah வருவோம். அதுக்கு ஒரு நாள் ஆகும். ஏன்னா கிட்டத்தட்ட makkah டு madina 450 கிலோமீட்டர் இருக்கிறதுனால நம்ம பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. ஒரு குரூப்பாக 7லேருந்து 8 மணி நேரம் ஆகும் இந்த ட்ராவலுக்கு. போகிறதுக்கு ஒரு நாள், வர்றதுக்கு ஒரு நாள், 2 நாள் வேஸ்ட் ஆகுது. சில hajj service என்ன பண்ணுறாங்கன்னா, ஃபஸ்ட்டு madina கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே இருக்கிற ஜியாரத்தெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா makkah வர்றாங்க. திரும்ப வந்து makkah வந்து உம்ராலாம் முடிச்சுட்டு டேரெக்டாக ரிட்டன் தான், அதாவது சென்னை தான். ஸோ நமக்கு இருக்கிறதே மொத்தமே 14 நாள் தான். அந்த 14 நாளில் இந்த ட்ராவலுக்கே இவ்வளோ டைம் போயிருச்சுன்னா நமக்கு இபாதத்து செய்கிறதுக்கு டைம் ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால முடிஞ்ச அளவுக்கு எவ்வளவு டைம் சேவ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டைம் சேவ் பண்ணணும். எந்த ஐட்னரி நமக்கு டைம் சேவிங்காக இருக்கோ அந்த ஐட்னரி ப்ரொவைட் பண்ணுற ஹஜ் சர்வீஸை சூஸ் பண்ணுறது நல்லது. ஸோ இந்த கேஸில் ஃபஸ்ட்டு madina போயிட்டு makkah வர்றாங்க அப்படின்னா ஒரு நாள் உங்களால் சேவ் பண்ண முடியும். அதனால் வந்து இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் பெஸ்ட்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்கள், நான் சொன்னது புரியும். அதே மாதிரி hajj service கிட்ட இன்னொரு முக்கியமான கொஷின் கேளுங்க. இந்த குரூப்பில் ஒரு லீடர் வர்றாங்களா? லீடர் அப்படின்னா ஹசரத், உஸ்தாத் இல்லை மௌலானா எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கலாம். அஸ் அ கைடாக நம்ம கூட எப்பயும் வர்றாங்களா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கோங்க. ஜென்ரலாக நம்ம சென்னையிலேருந்து கிளம்பும் போதே கூடவே ஒரு மௌலானா வருவார். அவர் நமக்கு எல்லா விஷயத்தையும் கைட் பண்ணிகிட்டே போவார். ஸோ நம்மளும் வந்து அவர் கூட பின்னாடியே போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். இப்படி தான் எல்லா ஹஜ் சர்வீஸும் பண்ணியிருக்கிறாங்க. பட் எங்கள் கேஸில் அப்படி நடக்கலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அங்கேயே மக்காலேயே ஒரு கைடை வச்சிருக்கிறாங்க. இந்த ஃப்ளைட் ஜேர்னியில் கைடு இல்லை. இங்கேருந்து ஹாஜிஸ் ஒரு குரூப்போட அவங்களே போய்க்கணும். இந்த மாதிரி தான் அவங்க சிஸ்டம் இருக்குது. இது நான் சென்னை ஏர்போர்ட் போனதுக்கப்புறம் தான் எனக்கு தெரிய வந்தது. நம்ம வீடுகளில் நிறைய பேர் ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் ஏறுறவங்களாம் இருப்பாங்க. அவங்களுக்கு செக்இன்னா என்னன்னு தெரியாது. எந்த ஃப்ளைட் சர்வீஸில் போய் இதை செக்இன் பண்ணணும், எந்த க்யூவில் நிற்கணும், இந்த லக்கேஜை என்ன பண்ணணும், இதை எங்கே வைக்கணும், அதை எங்கே வைக்கணும், இமிக்ரேஷன் செக்குனா என்ன, எந்த வழியாக போகணும், எந்த வழியாக வெளியில் வரணும், இது எதுவுமே தெரியாது. அப்போ கூட ஒரு கைடு இல்லைன்னா இவ்வளோ விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதனால் இந்த ஒரு விஷயத்தில் நீங்கள் வந்து காம்ப்ரமைஸ் ஆகாதீங்க. இல்லைன்னா எங்களை மாதிரி நிறைய சர்ப்ரைஸை ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி தவறுகள்லாம் நீங்கள் பண்ணாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி கரெக்டான கேள்விகளை hajj service கிட்ட கேட்டு முன்னாடியே எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த ஹஜ் சர்வீஸை புக் பண்ணுங்கள்.
மறை போற்றும் ஞான சுடரே மன்னர் ரசூலுல்லாஹ்.
அப்புறம் லேடிஸுக்கு ஒரு முக்கியமான விஷயம், இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான், பண்ணுவாங்க, இருந்தாலும் இந்த பாயிண்ட்டை நான் மென்ஷன் பண்ணிடுறேன். உங்களுடைய ட்ராவல் டேட்டு, அதை நீங்கள் உங்களுடைய தங்கட காலங்களையும் கன்சிடர் பண்ணி ட்ராவல் டேட்டை பிளான் பண்ணுங்கள். ஏன்னா தங்கட காலங்களில் நம்மளால் ஹரம் ஷெரீஃபுக்குள்ளே போக முடியாது, அதே மாதிரி தவாஃபும் செய்ய முடியாது. ஸோ அந்த நேரங்களை நம்ம தேவையில்லாமல் வீணடிக்க வேண்டியது இருக்கும். அதனால் அந்த பாயிண்ட்டை முக்கியமாக கன்சிடர் பண்ணுங்கள். நம்ம umrah செய்யணும்னு நியத்து வச்சுட்டாலே மினிமம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடியாவது உங்கள் என்கொயரிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய பாஸ்போர்ட் வேலிடிட்டி இருக்கா, அப்படி இல்லைன்னா அந்த பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுக்குலாம் நமக்கு டைம் வேணும். பாஸ்போர்ட் அப்ளை பண்ணி நம்ம கைக்கு வர்றதுக்கு 1 மந்த்தாவது ஆகும். 2 மந்த்ஸுக்கு முன்னாடி என்கொயரி ஸ்டார்ட் பண்ணால் தான் அட்லீஸ்ட் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியாவது இந்த ஹஜ் சர்வீஸில் தான் போகிறோம், இன்ன டேட்டில் தான் போகிறோம் அப்படிங்கிற ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு வர முடியும். ஸோ உங்களுடைய பிளான் வந்து பீஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா மினிமம் 2 மந்த்ஸுக்கு முன்னாடி பிளான் பண்ணுங்கள். அமல்களில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை நம்ம ஃபர்ஸ்ட் வீடியோவில் மிஸ் பண்ணிட்டோம். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேலே சொல்கிற சலவாத். நம்ம வீடுகளில் இருக்கும்போதே ஃபஜருக்கு அப்புறமும் அசருக்கு அப்புறமும் ஒரு 100 சலவாத்தை சொல்கிற பழக்கம் நம்மளை நிறைய பேருக்கு இருக்கும். பட் இங்கே madinah க்கு போய் மஸ்ஜித் நபவிக்குள்ளே அடக்கப்பட்டிருக்கிற ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய கபரை ஜியாரத்து பண்ண போகிறோம். அப்போது இது எவ்வளோ ஸ்பெஷலாக இருக்கும். அல்லாஹ் சொல்லியிருக்கான், நபி மேலே நான் சலவாத்து சொல்கிறேன், நீங்களும் சலவாத்து சொல்லுங்கள். நம்ம ஒரு தடவை நபிக்கு அனுப்புகிற சலவாத்து 10 தடவையாக அல்லாஹுக்கிட்ட இருந்து நமக்கு திரும்ப வருது. இப்படி சலவாத்தோட நன்மைகளை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். 5000 சலவாத், 10,000 சலவாத்து ஓதணும் அப்படிங்கிற ஒரு நியத்து வச்சு வீட்டில் இருக்கும்போது மட்டும் இல்லை, நம்மளுடைய ட்ராவல் டைமில் கூட, ஃப்ளைட்டு ட்ராவல் ஆகட்டும் இல்லை பஸ் ட்ராவல் ஆகட்டும், ரசூலுல்லாவோட அந்த கபரை ஜியாரத்து பண்ணுறதுக்கு முன்னாடி இவ்வளோ செலவாத்தை சொல்லி முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நியத்தோட நம்ம செய்வோம். செலவாத்தோட பெனிஃபிட் வந்து அவ்வளோ இருக்குது. அதனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ யூஸ் பண்ணலாம். ஜென்ரலாக நம்ம umrah போயிட்டு வந்தாலே வீட்டில் இருக்கிறவங்களுக்கு, சொந்த பந்தங்களுக்கு, இல்லை பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு ஞாபகார்த்த பொருள் வாங்கி கொடுக்கறது நம்மளுடைய வழக்கம் தான், இல்லைன்னு சொல்லலை. இன்னும் நம்மள நிறைய பேருக்கு என்ன ஒரு மைண்ட் செட் இருக்கும் அப்படின்னா, அங்கே போய் கண்டிப்பாக 1 கிராம் தங்கமாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது வந்து பரக்கத்து அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பற்றி நான் பெருசாக கமெண்ட் பண்ண விரும்பலை, இது அவங்கவுங்களுடைய விருப்பம். பட் நான் எந்த தங்கமும் அங்கேருந்து வாங்கிட்டு வரல, இதை ஜஸ்ட் நான் சொல்லிக்க விரும்புகிறேன். நீங்கள் ப்ரேயர் மேட், அதாவது முசல்லா வாங்குறதா இருந்தாலும் சரி, இல்லை பர்தா, ஹிஜாபு, இந்த மாதிரி என்ன விஷயம் வாங்குறதா இருந்தாலும் சரி, சென்னையிலேயே பெட்டராக கிடைக்கிது. பெட்டர்னா இதெல்லாமே அங்கே விட காஸ்ட் கம்மியாகவும் குவாலிட்டியாகவும் நம்ம ஊர்களே கிடைக்குதுன்னு நான் சொல்லுவேன். அங்கே வச்சு விற்கிற பொருள்களுமே சைனாலேருந்து இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட் பண்ண பொருள்கள் தான், மற்றபடி அங்கே மேனுஃபேக்சரிங் பண்ண பொருட்கள் கிடையாது. இப்போ முசல்லாலாம் ஒரு 10-15 வாங்கினீங்கன்னா அதுவே ஒரு 2 சூட்கேஸ் அடைச்சிக்கும். ஸோ நீங்கள் வரும்போது இன்னும் வெயிட் வந்து ஜாஸ்தியாகும். நீங்கள் வெயிட்டை குறைக்கணும், லோடை கம்மி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இந்த ஷாப்பிங்கெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிடுறது பெட்டர். ஏன்னா நானாக தான் பண்ணேன். அங்கே மேக்ஸிமம் ஷாப்பிங்க்கு நான் ஸ்பெண்ட் பண்ண டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழுதுட்டு வரும்போது ஃபஜர் தொழுகைக்கு அப்புறமும் அசர் தொழுகைக்கு அப்புறமும் இந்த பிளாட்ஃபார்மில், அதாவது ஹரம் ஷெரீஃபுக்கும் ஹோட்டலுக்கும் நடுவில் நிறைய பிளாட்ஃபார்ம் கடைகள் போட்டிருப்பாங்க. தொழுதுட்டு வரும்போது நம்ம கண்ணுக்கு என்ன தெரியுதோ, ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தஸ்பமணி வாங்கணும், தொப்பி வாங்கணும், அக்தர் வாங்கணும், டேட்ஸ் எல்லாம் கடைகளே நிறையா கிடைக்கும். இல்லை madinah ல கூட நீங்கள் டேட்ஸ் வாங்கிக்கலாம். என் கண்ணில் பட்டுச்சு அப்படின்னா எனக்கு என்ன தேவையோ அவ்வளோ மட்டும்தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணேன். ஷாப்பிங்காக இந்த கிளாக் டவர் பில்டிங்கில் ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸே இருக்குது. அதை ஜஸ்ட் நான் ஒரு விசிட் பண்ணுறதுக்காக ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் தான் ஸ்பெண்ட் பண்ணேன், அவ்வளோதான். மற்றபடி வந்து ஷாப்பிங்காக அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணலை. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ ஷாப்பிங்கை குறைச்சிட்டு நீங்கள் வந்து இபாதத்தான வேலைகளை ஈடுபடுறது ரொம்ப நல்லது. அங்கே போய் வாங்கிட்டு வந்த பொருளை கொடுத்தா தான் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு மனநிலையில் இருக்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். அதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய எம்டி சூட்கேஸவே கொண்டு போவாங்க. திரும்ப வரும்போது அங்கே வாங்குற அந்த ஷாப்பிங் பண்ண பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக. அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கீங்கன்னா என்ன கேட்டிங்கன்னா ஒரு பெரிய எம்டி சூட்கேஸ் கொண்டு போகிறதுக்கு பதிலாக ஃபோல்டபுள் பேக்ஸ் இருக்கும், லக்கேஜ் கொண்டு போகிற மாதிரி ஃபோல்டபுள் பேக்ஸ் இருக்கும். அதை ஒரு 2-3 கூட நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம்.
மஹமூது நபிகள் பிரானே.
அடுத்து நான் சொல்கிற ஒரு பாயிண்ட் வந்து ரொம்ப ஒரு இம்பார்ட்டண்ட்டான பாயிண்டெல்லாம் கிடையாது, இருந்தாலும் நான் சொல்லிக்கிறேன். சில பேர் ஒரு நாளைக்கு 2லேருந்து 3 டீ இல்லை 4 டீ கூட குடிப்பாங்க. அதுவும் நான் மில்க் டீ தான் குடிப்பேன், பவுடர் டீலாம் எனக்கு பிடிக்காதுன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் தான் இது. இந்த கேட்டகரி தான் நானும். அங்கே மில்க் டீ கிடைக்காது, மில்க் டீ கிடைக்காது அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டோடு போயிட்டோம் அப்படின்னா அங்கே போய் தேவையில்லாமல் ஐயோ டீ இல்லையா அப்படின்னு ஒரு சர்ப்ரைஸ் ஆக தேவையில்லை. அங்கே தங்கியிருந்த நாட்கள் பூரா நான் பிளாக் டீ மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணேன். பவுடர் டீ ஓகே அப்படின்றவங்களுக்கு தாராளமாக அங்கே பவுடர் டீ கிடைக்கும், யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அடுத்த முக்கியமான பாயிண்ட் அப்படின்னு சொன்னால், இப்போ நம்ம ஃபஸ்ட் டைம் umrah போகிறோன்னா நம்ம எல்லா விஷயத்துக்கும் ஹஜ் சர்வீஸை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருப்போம். ஏன்னா நமக்கு எதுவுமே தெரியாது. ஜியாரத்து போகிற விஷயமா இருந்தாலும் சரி, ஃபஸ்ட் டைம் umrah பண்ணுற விஷயமாக இருந்தாலும் சரி, இல்லை makkah டு madina விசிட் ஆகட்டும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஹஜ் சர்வீஸை மட்டும்தான் டிபெண்ட் பண்ணியிருப்போம். செகண்ட் டைம் இல்லைன்னா தேர்ட் டைம் umrah பண்ண போகிறவங்களுக்கு அங்கே இருக்கிற எல்லா விஷயங்களும் அதிகமாக தெரியும். அதனால் அந்த ஹஜ் சர்வீஸை அவங்க வந்து மேக்ஸிமம் எப்படி யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா ஃப்ளைட்டு ட்ராவல்காகவும் அக்காமடேஷனுக்காகவும் ஃபுட்டுக்காகவும் மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க. மிச்சம் இருக்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்களே பார்த்துக்கிறாங்க. இதனால் அவங்களுக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கன்வீனியன்ட்டான டைமில் வெளியில் போக முடியுது. பட் இந்த குரூப்போட போகும்போது மொத்தமாக ஒரு 30 பேர் 40 பேர் கொண்ட குரூப்போட போகும்போது அவங்கள கோஆர்டினேட் பண்ணுற டைம், இதுலேயும் பார்த்தீங்கன்னா எல்டர்ஸ் எல்லாம் இருந்தாங்க அப்படின்னா நடக்க முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அவங்களால ஏற்படுற அந்த ஸ்லோனஸ், அதுக்காக நாம் பண்ணுற வெயிட்டிங் டைம், இதெல்லாம் அவாய்ட் பண்ண முடியும். ஸோ இப்போ 4 பிளேசஸ் பார்க்கணும்னு நினச்சிருக்கிற இடத்துல இந்த மாதிரி பிரச்சனைகளால் 2 இடத்துக்கு தான் போக முடியும். இதே இது அவங்க தனியாக போகிறாங்க, ஒரு டாக்ஸி பிடிச்சோ ஒரு பஸ்ஸு பிடிச்சோ போகும்போது அவங்களால எத்தனை பிளேசஸ் யாரத்து பண்ண முடியும், அதாவது இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடங்களெல்லாம் போய் பார்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை இடங்களையும் அவங்களால கவர் பண்ண முடியும். டாக்ஸி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தால் கூட நம்ம பஸ் சர்வீஸை அவைல் பண்ணலாம். அங்கே இருக்கிற பஸ் சர்வீஸ் எல்லாம் நம்ம ஊர் டவுன் பஸ் மாதிரியெல்லாம் இருக்காது.
நல்லா லக்ஸூரியஸாக சொஃபிஸ்டிகேட்டடாக ஏசி பஸ்ஸாக தான் இருக்கும். அதோட ஃபேர்னு பார்த்தாலும் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அங்கே போயிட்டு செகண்ட் umrah பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மீகாத் பாயிண்ட் அப்படின்னு சொன்னால் ஆயிஷா பள்ளி தான். நீங்கள் டாக்ஸியை சூஸ் பண்ணால் அப் அண்ட் டவுன் 100 ரியால்ஸ் வாங்குவாங்க. அதாவது வெயிட் பண்ணி திரும்ப நம்மளை வந்து கூட்டிகிட்டு வந்து ஹரம் ஷெரீஃப்லேயே விட்டுருவாங்க. இதே இது நீங்கள் பஸ்ஸை சூஸ் பண்ணீங்கன்னா ஒரு 4 ரியாலோட முடிஞ்சிடும். அப் அண்ட் டவுன் வந்து மொத்தமே 8 ரியால்ஸ் தான். டெர்மினல் 1லேருந்து பஸ் நம்பர் 12 ஆயிஷா பள்ளிக்கு போயிட்டு வருதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இதில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, மெயினாக நம்ம ஜியாரத்து போகும்போது இந்த கேவ்ஸ் எல்லாம் விசிட் பண்ணுவோம் இல்லையா, அப்போ இது மலை மேலே இருக்கும். அப்போ நம்ம இது வந்து குறைஞ்சது ஒரு 30 to 40 minutes trek பண்ணி தான் போய் ஆகணும். பட் இந்த குரூப்போட போகும்போது hajj service மோஸ்ட்லி மலைக்கு மேலே ஏறுறதை அவாய்ட் பண்ணிடுவாங்க. மலைக்கு கீழே இருந்தே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு அங்கே ஒரு துவாவும் செஞ்சு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. பட் ஆரோக்கியமாக இருக்கிறவங்க என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அந்த மலை மேலே ஏறி போய் அந்த கேவ்ஸ் எல்லாம் பக்கத்தில் போய் பார்த்துட்டு வரணும்னு நினைப்பாங்க. இது தவறு ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த மாதிரி ஜியாரத்தெல்லாம் நாங்களே தனியாக பார்த்துக்கிறோம், நான் குரூப்போட வரல அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்கள் வேலையை நீங்களே பார்த்துக்கலாம். உங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தால். இந்த மாதிரி தனியாக போகிறதுனால இன்னொரு அட்வான்டேஜ் கூட இருக்குது. இப்போ மக்காலேருந்து madinah போகிறோன்னு வச்சுக்கோங்க. இதோட டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா 450 கிலோமீட்டர் இருக்குது. குரூப்புங்கிறதுனால பஸ்ஸில் தான் கூட்டிகிட்டு போவாங்க. 7 மணிலேருந்து 8 மணி நேரம் ஆகும். காலையில் ஒரு 8 மணிக்கு கிளம்புனோம்னா நைட்டு தான் போய் சேருவோம். ஸோ ஒரு நாள் வேஸ்ட் ஆகும். திரும்ப வரும்போது madinah லேருந்து மக்காவுக்கு திரும்ப வரும்போது ஒரு நாள் வேஸ்ட் ஆகும். இதே இது குரூப்பில் போகாமல் நீங்கள் தனியாக போகிறீங்க அப்படின்னா புல்லட் ட்ரெயின் இருக்குது. நம்ம ஊர் பணத்துக்கு 1800 ரூபாய் செலவு பண்ணால் போதும், நல்லா கம்ஃபர்டபுளாக போயிட்டு வரலாம் 2.5 மணி நேரத்தில். எங்கள் குரூப்பில் வந்த ஒரு ஃபேமிலி இதே மாதிரி பிளானில் தான் போயிட்டு வந்தாங்க. அவங்கள இங்கேருந்து போகும்போது இந்த ஃப்ளைட் ஜேர்னியில் தான் பார்த்தோம். திரும்ப வரும்போது தான் ஜித்தா ஏர்போர்ட்டில் வச்சு அவங்கள நாங்கள் திரும்ப பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு அவங்க டிஸ்கனெக்டடாக தான் இருந்தாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு கான்ஃபிடென்ட் இருந்தது, தன்னால் போயிட்டு வர முடியுங்கிற கான்ஃபிடென்ட் இருந்தது. பட் இந்த பிளான்லேயும் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பள்ளிவாசல் இருக்குது அப்படின்னா அதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த ஹிஸ்டாரிக் ஈவெண்ட் என்ன, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் மௌலானா வந்து பஸ்ஸில் வரும்போதே பயான் பண்ணிக்கிட்டே வருவார். உங்களோட ஜியாரத் இதெல்லாம் நீங்களே பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பயானை நீங்கள் மிஸ் பண்ணுவீங்க. இதுதான் இந்த பிளானில் இருக்கிற ஒரு டிஸ்அட்வான்டேஜ். நீங்கள் ஏற்கனவே umrah முடித்தவங்களா இருந்தால் நான் சொன்ன இந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் தவிர உங்ககிட்ட வேறு ஏதாவது இன்ஃபர்மேஷன் இருந்ததுன்னா அது மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். அதுவும் ஒரு சதக்கா தான். லேடிஸுக்கு என்னெல்லாம் பேக் பண்ணணும் அப்படிங்கிறத நான் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். ஏன்னா அதுவும் ஒரு முக்கியமான பாயிண்ட்டாக இருக்குது. ஸோ அந்த விஷயங்களை எல்லாத்தையும் இந்த வீடியோவில் கிளப் பண்ண முடியல, அதனால இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
மஹமூது நபிகள் பிரானே.